Hi friends, welcome to Kanima channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா Mango milkshake தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேங்காய், ஒரு தேங்காய் நல்லா கருப்பு தேங்காயை வாங்கி பார்த்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். வீட்டில் எவ்வளோ பேருக்கு மாம்பழ ஜூஸ் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மாம்பழத்தையும் வாங்கி க்ளீன் பண்ணி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இனிப்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இனிப்புக்கு சீனியை தேவையான அளவு அதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். தேங்காவை நல்லா உடச்சிட்டு கெட்டியாக அரைச்சி பால் எடுக்கணும். இப்போ வந்து மாம்பழ சீசன் போயிட்டுருக்கு. எந்தெந்த சீசனுக்கு என்னென்ன பழம் கிடைக்குதோ அதை நம்ம சாப்பிட்டுக்கணும். அந்த சீசனில் இயற்கையாக கிடைக்கிறதெல்லாம் உடம்புக்கு நம்மளுக்கு ரொம்ப நல்லது. மாம்பழத்தில் வந்து நார்ச்சத்து நிறையா இருக்குது, அதனால் அதை சாப்பிடணும். சுகர்காரவங்களும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறைய சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது கிடையாது. கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா அது வந்து நல்லது தான். ரொம்பவுமே இனிப்பு சேர்க்காம இருக்கக்கூடாது. இனிப்பு சாப்பிட்டா தான் வந்து மூளைக்கு சந்தோஷம்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ தேங்காயை நல்லா அரைச்சி 2 பால் எடுத்தாச்சு. தேவைக்கு மூணாவது பாலை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைன்னா அதை நம்ம கலந்துக்கிடலாம். இப்போ இது வந்து 2 பால் எடுத்து வச்சுருக்கேன். இது மூணாவது பால் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ மாம்பழத்தை நல்லா தோலை கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கிடுவோம். மாம்பழம் வந்து நல்லா பழமாக இருக்கணும், காய் மாம்பழம் போடக்கூடாது. புளிப்பு டேஸ்ட்டு மாதிரி ஆயிரும். நல்லா கனிஞ்ச மாம்பழமாக பழுத்ததாக பார்த்து எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி அதையும் அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ 2 பாதியை அரைக்கலாம். ஒரு பாதியை இப்போ அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நல்லா அரைச்சாச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலில் சேர்த்துடலாம். பசங்களுக்கு கடையில் ஜூஸ் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்குருவாங்க. வீட்டுக்கு வரவங்களுக்கு கூட கெஸ்ட்டுக்கு டீ, காஃபி, ஜூஸ் இந்த மாதிரி சர்பத்துலாம் கொடுக்காம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக குடிப்பாங்க. வேலை பார்க்காம குடித்தா எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக தானே இருக்கும். நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம் குடிக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிடுவோம். இப்போ சீனியை வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிடுவோம். இனிப்பு டேஸ்ட் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு பழம் நம்ம கட் பண்ணி அரைச்சி கூட கொஞ்சமாக ஒரு அரை தேங்காய் அளவு பால் எடுத்து கூட கொஞ்சமாக செஞ்சு ஒரு 3 பேர் 4 பேர் குடிச்சிக்கலாம். இப்போ சீனி போட்டு அரைச்சாச்சு. இதையும் அந்த பாலில் தேங்காய் பாலில் சேர்த்துருவோம். தேங்காய் பால்லையுமே நிறைய சத்து இருக்குது, உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட.
தேங்காய், சீனி, மாம்பழம் இது மூணு தான் தேவையான பொருட்கள். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலக்கிட்டோம்னா நம்மளுடைய Mango milkshake ready ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடலாம். இப்படியே குடித்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு ஜில்லுன்னு குடித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்து குடிச்சிக்கலாம், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்க்க தான் ஊற்றிட்டுருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க, பார்ப்போம். என் பேத்திகளுக்கு தான் இப்போ ஊற்றி கொடுத்துட்ருக்கேன். வேணாம் வேணான்னு சொன்னவங்க டேஸ்ட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு மறுபடியும் வாங்கி குடித்தாங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.